வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் காசி ஜாதகம் பற்றி பார்க்க போகிறோம். காசி ஜாதகம் என்றவுடன் காசிக்கு செல்ல வேண்டியவர்கள் என்பது அர்த்தம். இப்போ பலரும் ஜோசியம் பார்க்கும்போது கேட்குற கேள்வியே, என்னுடைய ஜாதகம் காசி ஜாதகமா, நாங்கள் காசிக்கு போக வேண்டுமா? சில பேர் என்ன பண்ணுறாங்க, காசிக்கு போயிட்டு வந்தோம் எங்கள் பிரச்சனை எல்லாம் முடியவே இல்லை, திரும்ப திரும்ப காசிக்கு எத்தனை வாட்டி போயிட்டு வரணும்னு கேட்குறாங்க. இந்த காசிக்கு போகிறது ஒரு பெரிய பட்ஜெட் செலவு, அதனால் எத்தனை வாட்டி போயிட்டு வரணும், அங்கே போய் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும்னு கூட சில பேர் கேட்குறாங்க. முன்னெல்லாம் காசிக்கெல்லாம் போவாங்க, வயதானவர்கள்லாம் காசிக்கு போயிட்டு அங்கே இருக்க தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து ராமேஸ்வரம் கடலுக்கு போயிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் தீர்த்த அபிஷேகம் வந்து ராமேஸ்வரத்தில் செய்வாங்க. இது வந்து பழைய காலத்துலேருந்து இருக்கிற முறை தான். ஆனால் இப்போது காசிக்கு போனால் அங்கே போய் பிச்சை எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் அங்கே இருக்கிற மணிகர்ணிகாவுக்கு போகணும், அதுக்கப்புறம் வந்து சுடுகாட்டில் ஒரு நாள் படுத்திருக்கணும்னு கூட சில நேயர்கள் எங்ககிட்ட கேள்வி கேட்டாங்க. இப்படி காசிக்கு போனாலும் எங்களுக்கு பிரச்சனை தொலையலை, அதனால் எத்தனை வாட்டி நாங்கள் காசிக்கு போகணும்னு கேட்குற நேயர்கள் கூட இருக்காங்க. உண்மையில் காசி ஜாதகம் என்பது என்ன? இந்த காசி ஜாதகத்தை பற்றிய பல்வேறு சந்தேகங்களுக்கும் இந்த ஜாதகத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம், காசி ஜாதகம்னா என்னென்ன விஷயங்கள் ஒரு ஜாதகத்தில் இருக்கும், இந்த அமைப்புகளை பற்றியும் விளக்கமாக, இந்த காசிக்கு இணையான ஒரு கோவில் தமிழ்நாட்டில் இருக்கின்றதா, காசிக்கு தான் செல்ல வேண்டுமா? ஏன்னா காசிக்கு வந்து போகிறவங்களுக்கு கொஞ்சம் அதிகப்படியான செலவுகள் ஏற்படும். நாட்களும் வந்து நீங்கள் அதிகமாக செலவிட்டு தான் காசிக்கு சென்று கங்கையில் நீராடி விட்டு திரும்ப வர வேண்டும். அதனால் காசிக்கு இணையான ஒரு கோவில் தமிழ்நாட்டில் இருக்கின்றதா? இப்படி எங்களிடம் ஜோதிடம் பார்க்கின்றவர்கள் கேட்கின்ற பல்வேறு விதமான கேள்விகளுக்கும் எங்களை பின்தொடர்ந்து வருகின்ற மயிலை ஜோதிட நேயர்களுக்கும் ஒரு அருமையான காசி ஜாதகம் பற்றிய முழு விளக்கம் இந்த பதிவில் உங்களுக்காக. காசி ஜாதகம் என்பது எந்த கிரகத்தை வைத்து கணிக்க வேண்டும் என்றால், சனியை வைத்துதான் ஒருவருக்கு இது காசி ஜாதகமா என்பதை கணிக்க முடியும். இந்த சனி பகவான் எந்த கட்டத்தில் நிற்கின்றார், அவர் யாருடன் தொடர்பு பெற்றிருக்கின்றார், இப்படிப்பட்ட விஷயங்களை கணித்துதான் காசி ஜாதகமா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளவே முடியும். ராசி சக்கரம் அல்லது ராசி கட்டம், அதில் வந்து ஒரு குழந்தை பிறந்த நேரத்தில் நட்சத்திரங்கள், கிரகங்கள், இந்த 9 கிரகங்கள் வானத்தில் எந்த நிலையில், எந்த பாகை, அதாவது எந்த டிகிரியில் இருக்கின்றது என்பதை வைத்துதான் இந்த ராசி சக்கரமே எழுதுவார்கள்.
இந்த ராசி சக்கரம் வந்து 12 கட்டங்கள் இருக்கும். மேஷம் முதல் மீனம் வரை 12 கட்டங்கள், 12 ராசிகள். இந்த ராசி கட்டங்களில் ஒவ்வொரு கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருக்கின்றன என்பதை எழுதியிருப்பார்கள். லக்கணத்தையும் குறித்திருப்பார்கள். லக்கணம் என்பது ஒரு குழந்தை பிறந்த நேரத்தில் இந்த சூரியன் எந்த தொலைவில் இருக்கின்றது. இப்போ லக்கணத்தில் காத்தால 6 மணிக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த லக்கணத்திலே சூரியன் இருக்கும். சூரியன் நின்ற இடம்தான் சூரிய உதயம். அந்த இடத்துலேருந்து லான்னு போட்டு எழுதியிருப்பாங்க. அதே ஒரு குழந்தை மத்தியானம் பிறக்குது அப்படின்னு சொன்னால், உச்சி காலத்தில் பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லக்கணத்திலிருந்து சூரியன் வந்து ஒரு 4 கட்டங்கள் தள்ளி இருக்கும். அதை மாதிரி சூரியன் நின்ற இடத்திலிருந்து தான் அந்த லக்கணமே கணித்து எழுதுவார்கள். இதில் வந்து இந்த ராசி கட்டமானது 12 கட்டங்களையும் 3 வகையாக பிரித்திருக்கின்றார்கள். சரம், சிரம், உபயம். சரம் என்பது இந்த ஜென்மத்தில் இந்த கிரகங்கள் வந்து ரொம்ப அதிகப்படியான ஒரு வேலையை அந்த ஜாதகருக்கு செய்யும். மற்றதெல்லாம் வந்து கொஞ்சம் வேகம் குறைவாகத்தான் இருக்கும். அப்போ வேகமாக வேலை செய்யக்கூடிய இடங்கள், அதாவது ஒருத்தர் வேலைக்கு போனால் இந்த ஆஃபீஸ் வந்து ரொம்ப கெடுப்பிடி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், அதிகப்படியான வேலைகள் இருக்கும், வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிற இடங்கள் தான் சரம். இந்த சர ராசிகள் என்பது இந்த ஜென்மத்தில் இந்த கிரகங்கள் நிச்சயமாக வேலை செய்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கின்ற ஒரு இடங்கள். அந்த இடத்தில் சனி நின்றால் அவர்களுக்கு காசு ஜாதகம். சர ராசிகள் மேஷம், கடகம், துலாம், மகரம். இந்த 12 ராசிகளில் இந்த 4 ராசிகள் மட்டும்தான் சர ராசிகள். அப்படின்னா இந்த ராசி கட்டத்தில் சனி நின்றால் அந்த ஜாதகருக்கு இந்த சனி இந்த ஜென்மத்தில் என்ன கர்ம வினையோ அதை தந்தே தீருவார். அதனுடைய பலனை அவர்கள் அனுபவித்தே தீர வேண்டும். கர்ம வினை என்பது போன ஜென்மத்தில் நாம் செய்திருக்கின்ற பாவ புண்ணியத்துடைய கணக்கு தான். இது வந்து கேது வழியாக நுழைந்து ராகுவின் வழியாக நம்மளுடைய ஜாதகத்தில் முளைக்கும். அப்படி முளைப்பதை யார் நமக்கு அந்த பலனை வந்து தருவார் என்றால் சனிதான் செய்ய வைப்பார். அப்படிப்பட்ட சனி பகவான் இந்த ஜென்மத்தில் இந்த கர்ம வினையை அனுபவிக்க நாம் பிறந்திருக்கின்றோமா என்பதை காட்டுவதற்காகத்தான் இந்த சரராசிகளில் நிற்பார். இந்த சனி வந்து இந்த 4 கட்டத்தில் இருக்கின்ற பொழுது பிரச்சனைகளை கொஞ்சம் அதிகமாகவே செய்வார்.
காசி ஜாதகம் அல்லது கர்ம வினை ஜாதகம். சர ராசிகளில் சனி நின்றால் காசி ஜாதகம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இந்த சர ராசி என்பது மேஷம், அடுத்தது கடகம், துலாம், மகரம். இந்த 4 ராசி கட்டத்தில் சனி நின்றால் காசி ஜாதகம். இந்த சனி இந்த 4 கட்டங்களில் ஒருத்தருக்கு இருந்தா அவர் காசிக்கு போக வேண்டியவர். இந்த ஜென்மத்தில் அவருடைய பாவ புண்ணிய கணக்குகளை சனி சரிபார்ப்பார். அதனால இந்த ஜென்மத்தில் அவர் அனுபவிக்க வேண்டிய பாவ புண்ணிய கணக்குகள் மிக அதிகமாக அவருக்கு வேலை செய்யும். மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகமாகவே கஷ்டங்கள் இருக்கும். ஏன்னா இந்த ஜென்மத்தில் இந்த பாவ புண்ணிய கணக்குகளை அவர்கள் அனுபவிக்க பிறந்திருக்கின்றார்கள். அதனால்தான் சனி பகவான் இந்த 4 ராசி கட்டத்தில் சர ராசியில் சனி பகவான் நிற்கின்றார். இந்த சனி வக்கரம் பெற்று நிற்கவில்லை. சனி நேர்கதியில் செல்கின்றவராக இந்த ஜாதகங்களில் நின்றால் காசி ஜாதகம். இப்போ சனி நேர்கதியில் பார்த்தீங்க, இப்போ சனி வக்கரம் பெற்று நின்றால் எந்த மாதிரி அது காசி ஜாதகமா? இப்போ சனி வக்கர நிலையில் இருந்தால் அவருக்கு காசி ஜாதகம் எப்படி அமையும்? இப்போ ஜாதகத்துல சனி 4 கட்டத்துல இருந்தா காசி ஜாதகம்னு சொன்னேன் இல்லையா? இப்போ சனி வக்ரம் நிலையில் இருக்கின்றார். சனி வக்ரம் பெற்று ரிஷபத்தில், சிம்மத்தில், விருச்சிகத்தில், கும்பத்தில் இந்த 4 கட்டத்தில் சனி பகவான் வக்ர நிலையில் இருந்தால் அவர்களும் காசி ஜாதகம்தான். இது சரராசி கிடையாது, ஸ்திர ராசி. அதாவது அதிகப்படியான வேலை இல்லாமல் கொஞ்சம் குறைவாக, மிக குறைவாக இல்லை, கொஞ்சம் குறைவாக சனி தன்னுடைய இந்த பாவ புண்ணிய கணக்குகளை இந்த ஜென்மத்தில் இவர்களுக்கு வழங்குவார். அப்படிப்பட்ட சிர ராசிகளான ரிஷபராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, கும்பராசி.
இதுதான் ரிஷபம், அடுத்தது சிம்மம், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சிகம், இது கும்பம். இந்த 4 ராசி கட்டத்தில் சனி வக்கரம் பெற்றால் அவர்களும் காசி ஜாதகம்தான். ஏன்னா சனி வக்ர நிலை என்றாலே அது பின்னோக்கி வேலை செய்யும் என்று அர்த்தம். பின்னோக்கி நகருவார். வக்ரகதி என்றாலே நேர்கதியில் நகராமல் பின்னோக்கி நகருகின்ற சனியாக இருக்கின்றார். அதனால் அவர் இந்த இடத்துக்கு வருவார், அதுக்கு முன்னாடி இருக்க கட்டத்துக்கு போயிடுவார். அப்படி போகும்போது மேஷத்துக்கு சனி வந்துடுவார்.
ரிஷபத்தில் வக்கரமாக நிற்கின்ற சனி பகவான் மேஷத்தை நோக்கி நகர்ந்து வருவார். அப்படி வருகின்ற பொழுது அது காசி ஜாதகம்தான். அதனால சனி வந்து நேர்கதியாக வக்கரம் இல்லாமல் ரிஷபத்தில் நின்றால் அது வந்து காசி ஜாதகம் கிடையாது. ஆனால் இந்த சனி வக்கரம் பெற்று ரிஷப ராசியில் நின்றால் நிச்சயமாக அது வந்து காசி ஜாதகம்தான். இதே போலதான் சிம்மத்தில் வந்து சனி வந்து வக்கரம் பெற்று நிற்பது. அதே மாதிரி தான் விருச்சிகத்திலும் வந்து சனி வக்கர நிலையில் இருப்பது. இந்த கட்டத்தில், அதாவது கும்ப கட்டத்திலும் வக்கரம் பெற்றால் சனியானவர் மகரத்தை நோக்கி நகர்ந்து வருவார். அப்படி என்றால் சில ராசிகளில் சனி நின்றாலும் அந்த சனி வக்கரம் பெற்ற நிலையில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு காசி ஜாதகம். காசி அமைப்பு காட்டுகின்ற மற்றொரு ஜாதகம் இது வந்து கேந்திர இடங்களில் சனி நின்றால், சனி வக்கரம் பெற்று இருந்தாலும் சரி, சனி நேர்கதியில் செல்பவராக இருந்தாலும் சரி, சனி நின்றால் அந்த ஜாதகருக்கு காசி செல்ல வேண்டிய அமைப்பு உடையவர். கேந்திரம் இடங்கள் என்பது லக்கணத்திலிருந்து எண்ணி பார்க்க வேண்டும். லக்கணம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம். இந்த 4 இடங்களில் சனி வக்கரம் பெற்றாலும் சனி நேர்கதியில் செல்பவராக இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு காசி செல்ல வேண்டிய ஜாதகர். இப்போ லக்கணம் பாருங்க. லக்கணம் வந்து தனுசு லக்கணம். இந்த தனுசு லக்கணத்திற்கு 4ஆம் இடத்தில் சனி நிற்கின்றார். அப்படி என்றால் காசி ஜாதகம். இப்போ ஒருவேளை இந்த சனியானவர் இந்த 7ஆம் இடத்தில் நிற்கின்றார் என்றாலும் காசி ஜாதகம்தான். அடுத்தது 10ஆம் இடம். இந்த லக்கணத்திலிருந்து லக்கணம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம். இந்த 4 இடங்கள் என்பது கேந்திர இடங்கள். இந்த கேந்திர இடங்களில் சனி தனித்து நின்றாலும் அல்லது சனி வக்கரம் பெற்று நின்றாலும் இந்த ஜாதகருக்கு காசி ஜாதகம்தான். ஆக காசி ஜாதகம் காட்டுகின்ற மற்றொரு அமைப்பு இப்போ கால சர்ப்ப தோஷம். இந்த கால சர்ப்ப தோஷம் என்பது ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் சிக்கி இருக்கின்ற ஒரு நிலைதான் கால சர்ப்ப தோஷம். இந்த லக்கணமோ அல்லது ஒரு கிரகமோ தனித்து இந்த ராகு கேதுவின் பிடியில் நிற்காமல் வெளியே இருந்தால் அந்த ஜாதகருக்கு கால சர்ப்ப யோகம் என்று பெயர். இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருக்கின்றவர்களுக்கு இந்த ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் சிக்கி நின்றாலும் சனி தனித்து நின்றால் அவர் வந்து காசி ஜாதகம்தான். இப்போ இந்த ராசி கட்டத்தில் பாருங்க. இந்த ராசி கட்டத்தில் எல்லா கிரகங்களுமே ராகு கேதுவின் பிடியில் இருக்கின்றன, சனியை தவிர்த்து. இந்த சனி ராகு கேதுவின் பிடியில் நிற்காமல் வெளியே நிற்கின்றார். இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் அந்த ஜாதகருக்கு காசி ஜாதகம். பாருங்க, ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகங்களுமே இருக்கு, ஆனால் சனி வெளியே இருக்கு. அப்படின்னா இது காசி ஜாதகம்.
ஜாதகத்தில் எந்த அமைப்பு இருந்தால் காசி ஜாதகம், எதனால் காசி ஜாதகம், இதை மாதிரி என்ன விதிகள் இருக்கின்ற பொழுது அது காசி ஜாதகமாக இருக்கின்றது, இப்படின்னு எல்லா விஷயங்களுமே நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துட்டீங்க. அதனால் காசிக்கு யார் போகணுன்றது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் அடுத்ததாக இப்போ காசிக்கு இணையான தமிழ்நாட்டில் ஒரு கோவில் இருக்கின்றது என்று சொன்னேன் அல்லவா, இப்போ அதை பற்றி பேச போகிறோம். இந்த கோவிலுடைய பேரை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த கோவிலுடைய சிறப்புகளை பற்றி நான் சொல்ல போகிறேன். உலகமே பிரளயம் ஏற்பட்டு தண்ணீரில் மூழ்கிய பொழுது மூழ்காமல் இருந்த இடங்கள் மூன்று. ஒன்று கைலாயம், அடுத்தது காசி, மூன்றாவதாக இந்த திருக்கோவில். இந்த மூன்று இடங்களும் தண்ணீரில் மூழ்கவே இல்லை. பிரளயம் ஏற்பட்டு உலகமே மூழ்கிய பொழுது இந்த மூன்று இடங்களும் மூழ்கவில்லை. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பழமையான ஒரு இடம் இந்த திருக்கோவில்.
காசியை விட 1000 மடங்கு சக்தி வாய்ந்த திருக்கோவில் இந்த கோவில். நீங்கள் ஒரு முறை இந்த கோவிலுக்கு சென்று வந்தாலே காசிக்கு 1000 முறை சென்று வந்த ஒரு பலன் கிடைக்கும். இந்த ரகசியங்கள் அனைத்துமே அதிகமாக பகிரப்படவில்லை. அதனால் தமிழ்நாட்டில் இவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோவில் இருந்தாலும் அதை அதிகம் பகிரப்படாததால் பலருக்கும் இந்த உண்மைகள் சென்று சேரவில்லை. காசியை விட 1000 மடங்கு சக்தி வாய்ந்தது இந்த திருக்கோவில்.
காசி ஜாதகம் என்பதே சனியை வைத்துதான் கணிக்கின்றோம். கர்ம வினையை தருவது சனிதான். இந்த சனின்னு சொல்றவரை சனீஸ்வரன் என்ற பட்டம் வாங்க வைத்த இடம் இந்த திருக்கோவில். உலகத்திலேயே சனீஸ்வரன் என்ற பட்ட பெயர் அவருக்கு கிடைத்த இடம் இந்த இடம்தான். பைரவர் இங்கே சனி பகவானுக்கு குருவாக இருக்கின்றார். அவர் உபதேசித்து இந்த திருக்கோவிலுக்கு சென்றுதான் நீ தவம் செய்து நீ சனீஸ்வரன் என்ற பட்ட பெயரை வாங்க முடியும் என்று அவர் கூறியதால் அந்த சனீஸ்வரனை இங்கு வந்துதான் தவம் புரிந்து ஈஸ்வர பட்டத்தை வாங்கினார்.
காசி என்றாலே கங்கை தான். அந்த கங்கை கலைகளில் ஒன்றை மட்டும் காசியில் வைத்திருக்கின்றாள். மீதி இருக்கின்ற கலைகள், அதாவது அவளிடம் மொத்தம் 1000 கலைகள் இருக்கின்றன. அந்த கலைகளில் ஒன்றை மட்டும் காசியில் வைத்திருக்கின்றாள் கங்கை. மீதி இருக்கின்ற 999 கலைகளுடன் கங்கையானவள் இங்கே குப்த கங்கை என்ற பெயரில் இருக்கின்றாள். ஏனென்றால் கங்கை தன்னுடைய நதியில் அனைவருமே மூழ்கி நீராடி பாவங்களை போக்கி விடுவதால் தன் பாவத்தை போக்குவதற்காக இந்த திருக்கோவிலில் குப்த கங்கை என்ற பெயரில் அருள் பாலிக்கின்றாள். காசியின் மற்றொரு சிறப்பு காலபைரவர். இந்த காலபைரவர் தான் மரணமடைந்த ஒருவருக்கு தண்டனை வழங்கும் அதிகாரம் கொண்டவர். அப்படிப்பட்ட காலபைரவர் இந்த திருக்கோவிலில் யோக பைரவராக, இறைவனை நினைத்து தியானம் செய்கின்ற யோக பைரவராக இங்கே காட்சியளிக்கின்றார். ஸ்ரீவாஞ்சியம் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கின்ற நன்னிலத்தில் இந்த கோவில் இருக்கின்றது. இந்த கோவிலில் எழுந்தருளிருக்கின்ற இறைவன் பெயர் ஸ்ரீ வாஞ்சிநாதர். அடுத்ததாக இந்த குப்த கங்கையில் நீராடியவர் யமன். மரண பயத்தை தருகின்ற யமனே தன்னுடைய பாவத்தை போக்குவதற்காக இந்த குப்த கங்கையில் தான் நீராடி இறைவனை நோக்கி தவம் இருந்தார். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இந்த கோவில். இவ்வளவு சிறப்புகளும் பெற்ற இந்த திருக்கோவிலின் பெயர் ஸ்ரீவாஞ்சியம். இந்த ஸ்ரீவாஞ்சியம் காசிக்கு இணையான தமிழ்நாட்டில் உள்ள ஒரு திருக்கோவில். இந்த திருக்கோவில் பல்வேறு வகையான பிரச்சனைகளையும் தீர்க்க வல்ல அற்புத சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோவில். அம்மை மங்கள நாயகி. இந்த திருக்கோவிலுக்கு புராண காலத்தில் என்ன பெயர் தெரியுமா? பூ கைலாயம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த கைலாயத்தை போன்றே உங்களுக்கும் நல்ல பல விஷயங்களை தரக்கூடிய திருக்கோவில் ஸ்ரீவாஞ்சியம். காசி ஜாதகம் என்ற அமைப்புடையவர்கள் காசிக்கு தான் சென்று தங்களுடைய கர்ம வினையை போக்கிக் கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. தமிழ்நாட்டில் காசிக்கு இணையான இந்த திருக்கோவில் ஸ்ரீ வாஞ்சியம் வந்து நீங்கள் வழிபாடு செய்தாலும் காசிக்கு சென்ற பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த திருக்கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அப்பொழுது குப்த கங்கையில் நீராட வேண்டும். எப்படி நீங்கள் காசிக்கு போயிட்டு கங்கையில் நீராடி அங்கிருக்கின்ற காசி விஸ்வநாதரை வழிபாடு செய்வீர்களோ அதே போல குப்த கங்கையில் நீராடி நீங்கள் ஸ்ரீ வாஞ்சிநாதரையும் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்கின்ற பொழுது இந்த காசி ஜாதகம் என்ற அமைப்புடையவர்களுக்கு கர்ம வினைகள் தொலைய ஆரம்பிக்கும்.
இந்த திருக்கோவிலுக்கு சிவன் என்ன தந்திருக்கின்றார்? சிவன் வாக்கு கொடுத்திருக்கார். எந்த கோவிலுக்கும் கொடுக்காத ஒரு வாக்கு இந்த கோவிலில் தந்திருக்கின்றார். வாக்கு என்றால் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவது. இந்த கோவிலில் வந்து வழிபாடு செய்கின்றவர்களுக்கு சிவன் ஒரு வாக்கு தந்திருக்கின்றார். என்ன வாக்கு தெரியுமா? சனி பாதிப்பிலிருந்து ஒருவர் விடுபடும் அமைப்பு விதி இருந்தால் தெய்வ அனுகிரகத்தினால் தான் அறியாமலேயே இந்த கோவிலுக்கு வந்து என்னை வழிபாடு செய்து, அதாவது வாஞ்சிநாதரை வழிபாடு செய்து பின் உன்னையும் வழிபடுவான் என்று சனி பகவானுக்கு வாஞ்சிநாதர் வாக்கு தந்திருக்கின்றார். இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா முதல்ல வாஞ்சிநாதரை வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்யணும். உங்களுடைய வயசு எத்தனையோ அத்தனை நெய் விளக்கு இந்த கோவிலை ஏற்றி வைக்கணும். இப்போது உங்களுடைய வயது 25னா 25 விளக்கு நெய் விளக்கு ஏற்றி வைக்கணும். அப்படி வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த காசி ஜாதகம் என்ற அமைப்பு உடையவர்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய கர்ம வினைகளின் பாதிப்பு குறைந்து உங்களுடைய பாவங்களை தொலைக்கக்கூடிய ஒரு அற்புத இடமாக இந்த ஸ்ரீ வாஞ்சியம் இருக்கும். இந்த காசிக்கு போக முடியலேன்னு கவலைப்படாதீங்க. ஸ்ரீ வாஞ்சியம் போயிட்டு வாங்க. ஸ்ரீ வாஞ்சியம் போயிட்டு வழிபாடு செய்யுங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமைகளில் குப்த கங்கையில் நீராடி வாஞ்சிநாதரை வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுடைய கர்ம விலை தொலையும். உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எத்தனையோ பிரச்சனையை நீங்கள் பார்த்துட்டே வருவீங்க. இந்த கர்ம வினை தருகின்ற சனி சனீஸ்வர பட்ட பெற்ற இடம் அல்லவா, நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளை தந்து சோதிக்காமல் உங்களுக்கு நல்லதே செய்வார். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.